சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் இந்திர விழா போல மாமதுரை விழா நடைபெறுகிறது. சாதி மதங்களுக்கு இடமளிக்காமல் இதுபோன்ற விழாக்கள் நடத்த வேண்டும். மதுரையில் நடைபெற்ற மாமதுரை தொடக்க விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின் பேச்சு. மதுரையில் ஆகஸ்ட் எட்டு முதல் பதினொன்று வரை நான்கு நாட்கள் நடைபெறும் மாமதுரை விழாவினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்ற விழாவினை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். விழாவில் அமைச்சர்கள் மூர்த்தி, பழனிவேல் தியாகராஜன், மாவட்ட ஆட்சியர், மேயர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொல்லியல் பயணம், மதுரை கலை திருவிழா, இரட்டை அடுக்கு பேருந்து பயணம், பலூன் திருவிழா, உணவு திருவிழா, வானவேடிக்கை நிகழ்ச்சி, கிரிக்கெட், கால்பந்து போட்டி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக பேசுகையில், இந்தியாவின் மிக பழமையான நகரமாக மதுரை திகழ்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது மதுரை. தவறு செய்தது மன்னனே ஆனாலும் நீதி கேட்டது மதுரை. காந்தி தன் அடையாளத்தை மாற்றிய ஊர் மதுரை. பாண்டிய மன்னன், திருமலை நாயக்கர் என மன்னர்கள் ஆட்சி புரிந்த நகரம் மதுரை. என் வாழ்வில் திருப்பு முனை ஏற்படுத்திய திமுக இளைஞரணி மாநாடு நடைபெற்றது மதுரை. ஊரை பாதுகாக்க வேண்டும், அதே நேரத்தில் பழமையை பாதுகாக்க வேண்டும். தமிழ்மொழி, தமிழ் இனம் என்ற பெருமையை அனைவரும் உயர்த்தி பிடிக்க வேண்டும். சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் இந்திர விழா போல இந்த விழா நடைபெறுகிறது. புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவில் என தமிழர்களின் பண்பாட்டு சின்னமாக விளங்குவது மதுரை. உலகம் போற்றும் சித்திரை திருவிழா பண்பாட்டு திருவிழாவாக நடைபெறுகிறது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஆறில் நகராட்சியாக இருந்த மதுரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் சென்னைக்கு அடுத்து மாநகராட்சியாக அறிவித்தது கலைஞர். பழமை மாறாமல் நம் ஊரை பாதுகாக்க வேண்டும். சாதி மதங்களுக்கு இடம் அளிக்காமல் இதுபோன்ற விழாக்கள் நடத்த வேண்டும். மாமதுரை போன்ற விழாக்கள் கூட்டுறவு எண்ணத்தை வளர்க்கும் என அவர் கூறினார்.